வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய தலைப்பு பார்த்திங்கன்னா, இன்று வந்து அறுவடை வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. Today is the first day of started for the harvesting குண்டு மல்லி. இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா 22/2/2026. இன்றைய சந்தை மதிப்பு விலை வந்து பார்த்திங்கன்னா 750 ரூபாய் இன்றைக்கி ஒரு கேஜி. நேற்று முன்தினம் பார்த்திங்கன்னா 1200 1300 போயிட்டு இருந்தது. காரணம் நல்ல ஒரு முகூர்த்த நாளாக இருந்தது போல இருக்குது அப்படின்னு தான் மார்க்கெட்டில் சொன்னாங்க. But I am didn't recheck that, நான் கிராஸ் செக்லாம் பண்ணல. பட்டு இன்றைக்கி வந்து அறுவடை நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிதே ஆரம்பம் நமக்கு. இந்த பார்த்திங்கன்னா சம்மர் இனிமேல் ஒரு 10 மாதம் வந்து இடைவிடாத ஒரு அறுவடை நமக்கு ஸ்டார்ட் ஆகிடும். நான் வந்து இப்போ ஒரு 3 மருந்து வந்து நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. அந்த மருந்து வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து பெரும்பாலும் சொல்கிற எல்லா மருந்தும் நீங்கள் ஒன்றுக்கு 2 தடவை வந்து உங்கள் தோட்டத்தில் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அது எல்லாமே சரியாக இருக்கிறது என்றால் மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. காரணம், சில மண்ணுக்கும் சில இடங்களுக்கும் அது சூட்டபுளாக இருக்கும், சில இடத்துல வந்து அது சரியாக அமைவதில்லை. அது என்னன்றது நமக்கு தெரியல. பட் நீங்கள் ஒரு தடவை பார்த்துங்க. பெரும்பாலும் 100க்கு 99.9999% சரியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு தவறான தகவல் வந்து யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத விஷயத்தில் நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன். நீங்கள் ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்கள். பெரும்பாலும் நம்ம அடி உரம் பயன்படுத்துகிற சமயத்தில் நீங்கள் என்ன அடி உரம் பயன்படுத்தினாலும் சரி, அடி உரம் பற்றி நம்ம பெரும்பாலும் பல வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த அடி உரம் பயன்படுத்தும் போது நீங்கள் ஒரு சின்ன ஒரு கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒரு 1 கிலோ அல்லது 2 கிலோ வந்து பார்த்திங்கன்னா கொசாவட்டில் வர ஒரு சல்பர் வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அது வந்து ஒரு கிலோ வந்து 180 ரூபா வரும். நீங்கள் இதே வந்து சல்பர் வந்து லூஸில் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு 5 கிலோ 10 கிலோ பேக்கெல்லாம் கிடைக்கும். அது வந்து இதை விட விலை குறைவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து நான் பயன்படுத்தியதில்லை. பட் இந்த கொசாவட் பிராண்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா இது வந்து ஒரு கிலோ வந்து 180 ரூபா வரும். 1 அல்லது 2 கிலோ உங்களோட சௌகரியம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் பாருங்கள், பயன்படுத்தி பாருங்கள். அந்த உரத்தோடு சேர்த்து தரையில் வந்து நீங்கள் கொடுங்க, அடி உரமாக கொடுங்க. இது வந்து சல்பர் வந்து 80% இருக்கும். அதில் 80% WG பேட்டர்னில் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லிக்கோசுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் டைப்பில் வர சல்பர். இது வந்து நீங்கள் மேலே வந்து ஒரு 10 லிட்டருக்கு 2 ml அளவில் பயன்படுத்துங்க. எந்த நீங்கள் புழு பூச்சி மருந்து நீங்கள் அடித்தாலும் கூட வந்து இதுவும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இது இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடி வந்து மஞ்சள் கலரில் இருக்குது, நம்ம செடி வந்து ஒரு மாதிரி நோய்ஞ்சான் மாதிரி இருக்குது, நல்லா ஹெல்த்தியாக இல்லை, செடி வந்து பச்சையாக இல்லை, சில இடங்களில் வந்து துளிர் வந்து சரியாக அமைய மாட்டேங்குது, கட்ட மாட்டேங்குது. அப்படிலாம் வரும்போது எந்த அடி உரம் கொடுத்தாலும் கொடுங்க. உதாரணம் பார்த்தீங்கன்னா ஆல் 16 கொடுத்தாலும் கொடுக்கலாம், டிஏபி, ஃபெக்டாம்பாஸு, இதெல்லாம் கொடுக்குற சமயத்தில் இதை கூட இதுவும் ஒரு 2 கிலோ நீங்கள் சேர்த்து மொத்தமாக ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ இல்லை 2 கிலோ, 30 சென்ட் 50 சென்ட் வச்சு அதோட பாதியாக குறைச்சிக்கிங்க. குறைச்சிட்டு நீங்கள் கொடுத்து பாருங்கள், ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். மேலே வந்து நீங்கள் சல்பர் வந்து எப்போயுமே சேர்த்து நீங்கள் அடிக்கும்போது அந்த சல்பரோட வேலையே என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து அது வந்து சல்பர் வந்து ஒரு சால்ட் கண்டென்ட் ஓரியன்டோட ஒரு உரம். அது அதனோட வேலையை என்ன பண்ணுன்னா, செடியை வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அதில் எங்கெல்லாம் வந்து துளிர் எடுக்காமல் இருக்குதோ அங்கெல்லாம் துளிர் எடுக்கிறதுக்கு தூண்டும். அந்த தூண்டிட்டு அந்த துளிர் வந்து நல்லா பெருசாகிட்டு வரும். நம்ம அடிக்க அடிக்க வாரத்துக்கு ஒரு முறை ஒரு முறை நம்ம அடிக்க அடிக்க அந்த துளிர் பெருசாகிட்டு அந்த துளிர் வந்து அரும்பு தூண்டுறதுக்கும் அதுவும் பயன்படும். அப்போது இது கூடவே வந்து நம்ம பூச்சி மருந்தாக நம்ம என்ன பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்ஸர் அப்படின்னு ஒரு மருந்து ஒன்று இருக்குது, நல்ல மருந்து, லாம்டா, அதுக்கப்புறம் சைலோத்ரின், இது ரெண்டுமே கண்டென்ட் உள்ள ஒரு உரம். இது உரம் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த முடக்கு, அப்புறம் இந்த சாறு உறிஞ்சிற பூச்சி, இலப்பேனு, வால்பேன், இந்த மாதிரி உரத்து இதுக்கெல்லாம் வந்து இது பயன்படும். நம்ம சொல்கிற இந்த பெரும்பாலான கெமிக்கல் உரங்கள், மருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு 2 முறை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற நண்பர்களாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போது எப்படியா இருந்தாலும் ஒரு முறை நீங்கள் ஒரு 3 இல்லை 4 நம்ம வந்து பூச்சி மருந்து கண்டிப்பாக சேர்த்து ஆகணும். அதில் அப்படி தான் மிக்சிங் தான் கொடுப்பாங்க. கடையில் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு 3 அல்லது 4 மருந்து நீங்கள் வந்து கலந்து தான் கொடுப்பாங்க அவங்க. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கு வராமல் பார்த்துக்குவாங்க, கருகல், அப்புறம் இது மொக்கு புழு, அதுக்கப்புறம் வால்பேன், இளப்பேன், செம்பேன் புழு, லப்பர் புழு, இந்த மாதிரி பெரும்பாலான மருந்தெல்லாம் ஒரே மருந்து வந்து எல்லாத்தையும் கேட்டுடாது. இது எல்லாம் ஒரு 4-5 மருந்து காம்பினேஷனில் கொடுத்தா மட்டும்தான் கேட்கும். ஏன்னா சிலது வந்து பார்த்திங்கன்னா பச்சை புழு, லப்பர் புழுக்கெல்லாம் ரொம்ப மவுண்டோலாம் பார்த்திங்கன்னா பச்சை புழு, லப்பர் புழுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக கேட்கக்கூடிய ஒரு மருந்து. இதே வந்து நீங்கள் வந்து மோனோகிராட்டோபாஸ்லாம் போட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து இந்த மோனோகிராட்டோபாஸ், ரெனோஃபின், ஃபிடா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொசுக்கு, அதுக்கப்புறம் இந்த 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 பட்டர்ஃப்ளை மாதிரி ஒன்று பறக்கும் அது, அதுக்கப்புறம் லார்வா, இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப சிறப்பாக கேட்கும். சிமோடிஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரேசியா, இந்த மாதிரி மருந்தெல்லாம் வந்து நல்லா ஹை பீக்கில் ஈல்டு வரும்போது இதை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இந்த செம்பேனு, மொக்குப்புழு, அந்த சிவப்பு கலரு, பிங்க் கலரு, அதுக்கப்புறம் ப்ளூ அரும்பு, இந்த மாதிரி அரும்பெல்லாம் வந்து ரொம்ப எளிமையாக கட்டுப்படுத்தும். சில நண்பர்கள்லாம் சொல்லியிருந்தீங்க கிரேசியாவோட இது போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் கிரேசியாவுக்கு நிகர் வந்து எந்த ஒரு மருந்து இது வரைக்கும் இல்லை. கிரேசியா வந்து நல்ல பூ வந்து கனமாக வரும்போது கிரேசியா பயன்படுத்திக்கிங்க. அது உங்களுக்கு மொக்குப்புழு பிரச்சனை இருக்குதோ இல்லையோ ஒரு முறை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நம்ம தோட்டத்தில் அந்த அறுவடை வந்து முழுமையாக நம்மளால் எடுக்க முடியும். அதை நம்ம ஒரு முறை நம்ம தவற விட்டுட்டோம்னா அதனுடைய பிரச்சனை என்னவாக இருக்கும்னா, இப்போ நம்ம தோட்டத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ இந்த அரும்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு 200லேருந்து ஒரு 230, 250, 300 கிலோ வரணும் அப்படின்னு ஒரு உத்தேசமாக நான் வந்து ஒரு கணக்கு வச்சுருக்கேன்.
இப்போ இந்த அறுவடை எடுக்கிற வரைக்கும் நான் நம்ம என் தோட்டத்தில் வந்து எந்த விதமான பூச்சி தாக்குதல் புழு தாக்குதலாம் நான் பார்த்துக்கணும். ஒரே ஒரு தாக்குதல் மட்டும் எனக்கு வந்துருச்சுன்னா அதுலேருந்து எனக்கு என்ன பிரச்சனை வரும்னா கட்டின மொத்த அரும்பையும் என்னால் வந்து காப்பாற்ற முடியாமல் போயிடும். ஒன்று, எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அது எல்லாத்தையும் கவாத்து பண்ணி விட்டுறணும். இல்லையா 1க்கு 2 மருந்து நான் வாங்கி அடித்தாகணும். 2-3 மருந்து நாங்கள் வாங்கி அடித்தாகணும். உதாரணம் ஒரு 2000 ரூபாய் செலவு பண்ணுற இடத்துல 8000 ரூபாய் செலவாயிடும். அதனால் வந்து ஒரு கிரேஸெல்லாம் இப்போ நான் கிரேஸை நாளைக்கு நான் அடிக்க போகிறேன். எப்படி அடிக்க போகிறேன்? என்னோடய 1.5 ஏக்கர் பரப்பளவு இருக்குது. அந்த 1.5 ஏக்கர் பரப்பளவுக்கு 80 ml இருந்தால் போதுமானது. ஒரு 80 ml வந்து ஒரு 1000 ரூபாய், 980 ரூபா, 1000 ரூபாய் தான் வரும். ஒரு முறை நம்ம வாங்கிட்டு வந்து போட்டுட்டோம்னா இன்றைக்கி விற்கிற விலைக்கு வந்து ஒரு 1.5 கிலோ பூ வந்தாலும் அதை எடுத்துடலாம் அந்த காசை. இல்லை ஒரு 3 கிலோ பூ வந்தால் கூட நம்ம ஒரு வாரத்தில் நம்ம என்ன செலவு பண்ணணுமோ அந்த செலவு எடுத்துடலாம் ஒரு நாள் வர பூவில். அந்த மாதிரி பூவும் சரி, நம்ம இந்த மாதிரி தான். இப்போ விவசாயம் அப்படின்னாலே ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது வந்து பொதுவானது தான். அதில் யாராலும் வந்து தப்பிக்க முடியாது. ஏற்றம் வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா பூ வந்துடும். இப்போ நண்பரெல்லாம் வந்து என்னோடய நண்பரெல்லாம் வந்து மதுரையில் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பூ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 கிலோ பூ ஒரு நாள் வந்தது அப்படின்னாங்க. அப்படி வரும்போது அவங்க பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து தாறுமாறான ரேட்டு இருந்திருக்கு அந்த சமயத்தில். அந்த மாதிரி சமயத்தில் ரேட்டு இருக்கும்போது அவங்க வந்து கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. 3000 3500 ரூபா ரேட்டு போயிருக்கு ஒரு கிலோ. ஒரே நாளில் 50,000 ரூபாய் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளோட டைம் தான் எல்லாமே காரணம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா விவசாயியாகிய நாம் அனைவரும் நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த அறுவடை வந்து சிறப்பாக இருக்கும். எத்தனையோ பேர் எத்தனையோ விவசாயி, கோடான கோடி விவசாயிகள் வந்து பல காலம் பல மில்லியன் காலம்லாம் கடந்து தான் வந்திருக்காங்க. எல்லா விவசாயிகிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா கூட ஒரே மாதிரி விவசாயம் தான் பண்ணுவாங்க. இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் அது முந்தின வருஷம்லாம் பண்ணுவாங்க. முந்தின வருஷம் அதிகப்படியான ஈல்டு எடுத்திருப்பாங்க, இந்த வருஷம் கம்மியாக எடுத்திருப்பாங்க. இதுக்கு எல்லாமே என்ன மூல காரணம் அப்படின்னா நம்மளோட மண்ணோட சத்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும் முதல்ல. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா முப்போகம் வந்து விளைய வச்சு ஒரு போகம் வந்து சும்மா விடுவாங்க, தரிசு நிலமாக விடுவாங்க. அது ஏன் முக்கியமான காரணம்னா அந்த நிலம் வந்து கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்கணும். அது வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் அளவுக்கு அதிகமாக தரக்கூடாது. இப்போ நான் கூட என்ன பண்ண போகிறேன்னா அந்த 1.5 ஏக்கரை 4 பாகமாக பிரித்து ஒரு பாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செடியை வந்து கட் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடச்சிரும். ஏன்னா அதுவும் ஒரு செடி தான். அந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா சும்மா எவ்வளோ தான் நம்ம கொட்டி கொட்டி முக்கி முக்கி பூ கொண்டு வரணும்னு நம்ம ஆசைப்பட்டால் கூட ஒரு ஸ்டேஜ் மேலே அதனால ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. நம்ம அதுக்கு ஒரு 10-15 நாள் நம்ம கொஞ்சம் கேப் விடணும். அறுத்து விட்டுட்டு ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து அதுக்கப்புறம் மருந்து அடித்து அது கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸாக வரா மாதிரி நம்ம ஒரு செட்டப் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம அந்த பூ வந்து அதுலேருந்து வர பூ வந்து ரெண்டு மடங்கு பூத்து கொடுக்கும். நம்ம வந்து எல்லா நாளும் வந்து உரம் போட்டு மேலே மருந்து போட்டு அதுக்கு மேலே ஸ்ப்ரே அடித்து நம்ம கொண்டு வரணும்னு நினச்சி பார்க்கும்போது அது சில இடங்களில் வந்து சாத்தியமாகுது, சில இடங்கள் அது சாத்தியமாகறதில்ல. இதெல்லாம் யாருக்கு சாத்தியமாகுது அப்படின்னா கிட்டத்தட்ட டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 3 மாதம் வந்து செடியை ரெஸ்ட் விட்றாங்க நிறைய பேர். நான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி. இப்போ நான்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் நான் வந்து செடியை வந்து பூவே வரல எனக்கு.
நான் வந்து வெறும் இயற்கை உரம் மட்டும் கொடுத்துக்கிட்டே வந்தேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு மட்டும்தான் கொடுத்தேன். வேறு எந்த உரத்தையும் வந்து நான் பெருசாக போட்டுக்கல. போடாமல் மேலே வந்து ஸ்ப்ரே வந்து லைட் டோஸ் ஸ்ப்ரே மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தேன். அந்த செடிக்கு வந்து போதுமான அளவுக்கு நான் வந்து ரெஸ்ட்டு கொடுத்தாச்சு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா உரம் வந்து நான் ஒரு முறை போடுறேன் அப்படின்னா அடுத்த முறை வந்து கொஞ்சம் பயோ தான் போடுவேன். மேலே வந்து நான் ஸ்ப்ரே பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான அளவு தான் ஸ்ப்ரே. எப்போ பிரச்சனை இருக்கோ அப்போ தான் ஹை டோஸு, மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா லோ டோஸ் தான். இந்த மாதிரி நம்ம ஒரு ஷெடியூல் போட்டு வச்சுக்கணும். மருந்துங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளே கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஷெடியூல் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா என்னுடைய மருந்தோட டைரியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய புக்கு மாதிரி ஆகிடுச்சு எனக்கு. ஏன்னா நான் எப்பப்போ என்னென்ன மருந்து வாங்கி அடித்தேன், என்னென்ன மருந்து வேலை செஞ்சுருக்கு, எந்த மருந்து வேலை செய்யலை, எப்படி வேலை செய்யுது, ஏன் வேலை செய்யலை அப்படிங்கிற முழு தகவல் என்கிட்ட இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருந்து மாறிண்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை நான் சொன்ன அந்த பாக்ஸர் மருந்து இது வந்து காலங்காலமாக ரொம்ப நாளாக இருக்குது, மார்க்கெட்டில் இருக்குது. இது கூட நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு சிம்பிளாக இன்னும் கொஞ்சம் டோஸ் வாங்கி போட்டுக்கணும் அப்படின்னா அசிபிட் வாங்கி போட்டுக்கலாம், எக்லாஸ் வாங்கி போட்டுக்கலாம், ஆல்ஃபா மைத்ரின் போடலாம். ஆல்ஃபா மைத்ரின்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீப்பான உரத்துலேயே அது என்ன சொல்கிறது ஒரு முக்கியமான மருந்து. அது கூடவே வந்து the best மருந்துன்னு சொன்னால் அதுதான் எக்லாஸு, ஆல்ஃபா மைத்ரின்னு, அசிபிட்டு இதெல்லாம் வந்து சீப்பான மருந்துலேயே வந்து சூப்பரான மருந்துங்க. இதெல்லாம் வந்து நம்ம வீடியோ நம்ம ஏற்கனவே பல வீடியோ நம்ம போட்டிருக்கோம். பல இடங்களில் அந்த தகவல் நம்ம வந்து பகிரப்பட்டிருக்கு. ஃபோட்டோ எல்லாமே நம்ம வந்து சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. காரணம் ஒவ்வொரு முறையும் நம்ம போடும்போது ஒரு விதமான ரிசல்ட் வரும். இப்போ நாளைக்கு ஒரு மருந்து நான் அடிக்க போகிறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டை வந்து 80 ரூபா தான். அதை வாங்கிட்டு வந்து நாளைக்கு அடிக்க போகிறேன். அந்த அடித்த உடனே பூ வந்து 2-3 மடங்கு நமக்கு அப்படியே பெருகி கொடுத்துரும். ஏற்கனவே இருக்கிற பூ தான், அது கொஞ்சம் வேகமாக நமக்கு பூ வரா மாதிரி ஒரு உற்பத்தி பண்ணி கொடுக்கும் அது. இப்போ அந்த மருந்து நான் அடித்து பார்த்துட்டு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த மருந்து ஆல்ரெடி நம்ம கேள்விப்பட்டிருக்கேன், ஏற்கனவே போன வருஷம் நான் அடிச்சிருக்கேன். ரிசல்ட் வந்து எக்ஸலண்ட்டாக இருந்தது எனக்கு. இந்த வருஷத்தில் இந்த மாதத்துக்கு அந்த மருந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு ஒரே முறை நான் அடித்து பார்த்துட்டா அதனோட ரிசல்ட் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லிவிடுவேன். இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து கொஞ்சம் பரிச்சாத்த முறையில் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நாமே வந்து ஃபைன் டியூன் பண்ணிக்கிட்டால் தான் நம்ம வந்து இன்னும் விவசாயத்தில் ஒரு புரிதலோடு இன்னும் கொஞ்சம் நம்ம க்ரோ பண்ண முடியும். ஏன்னா மல்லி வந்து இப்படி ஒரு அட்டகாசமான ஒரு பயிர், ஒரு சாதாரண ஒரு ஏழையை கூட குபேரனாக மாற்றி விட்ரும். ஒரு ஏக்கர் பரப்பில் வச்சுருந்து விவசாயம் பண்ணீங்க அப்படின்னா 2 லட்ச ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுங்க. இப்போ நான் வந்து 1.5 ஏக்கர் போட்டேன், 2-3 வருஷம் ஆச்சு எனக்கு. இந்த 3 வருஷத்தில் கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100% வந்து என்னோடய ஒரு புரிதல் வந்தாச்சு எனக்கு. இப்போது என்ன மருந்து, எப்படி அடி உரம், ஏன், எதுக்கு, எப்படி, எந்த காலம், எந்த சூழல் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு புரிதல் வந்தது. இந்த புரிதல் வந்ததுக்கப்புறம் நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்து நான் போட ஆரம்பித்தேன் எல்லாருக்கும். இப்போ இந்த 1.5 ஏக்கர் பரப்பளவில் நமக்கு வந்து ஒரு 2-3 லட்சம் வருமானம் வருதுன்னு வச்சுங்க மாதம். இப்போ ஒரு 3 ஏக்கர் வந்து இன்னும் ஒரு இந்த ஜூன் மாதம், வர ஜூன் மாதம் இல்லை ஜூலை மாதம் அதை வந்து நம்ம டெவலப் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். இந்த 3 ஏக்கர் பயிர் நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் வேலையை வந்து இன்னும் சுலபமாக பண்ணணும். எல்லாத்துக்கும் சொட்டு நீர் போடணும். சொட்டு நீரோடு சேர்த்து நம்ம வந்து செடிகளுக்கு வந்து டைரெக்டாக உரம்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் கேரி பண்ண போட முடியாமல் நம்மளே ஸ்ப்ரே, அதாவது இப்போ ட்ரிப்லேயே போகிற மாதிரி பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஸ்ப்ரே வந்து நம்ம மேனுவலாக பண்ணாமல் ஏதோ கம்ப்ரஸர் சிஸ்டம் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயும் நம்ம இருக்கோம். இதெல்லாம் நான் ஏன் உங்கள்கிட்ட இவ்வளோ தெளிவாக பேசுகிறேன் அப்படின்னா, நம்ம வந்து இதை வந்து ஒரே பயிர் தான், ஒரே விவசாயம் தான். எனக்கு தென்னை இருக்குது, செம்மரம், சந்தன மரம், தேக்கு மரம் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை உரம் போட்டுட்டு நம்ம ட்ரிப்பில் தண்ணி ஆன் பண்ணி விட்டால் போதும். அதுக்கு போதுமான ஒரு பராமரிப்பு தன்னைத்தானே எடுத்துக்குது. மல்லி அப்படிப்பட்ட பயிர் தினந்தோறும் நமக்கு ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு பயிர். அதை மட்டும் நம்ம இன்னும் கொஞ்சம் முறையாக, சிறப்பாக, நல்லா கொஞ்சம் ஹானஸ்ட்டாக பண்ண ஆரம்பித்தோம்னா ஒரு 5 ஏக்கர் போட்டு நம்ம வந்து விவசாயம் பண்ணுறோன்னு வச்சிங்களேன், நான் உறுதியாக சொல்ல முடியும். என்னால் ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் வச்சுக்கிங்க, 2 லட்சம் வேண்டாம், 1 ஏக்கர் வச்சுங்க, மாத வருமானம் உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய். உலகத்தில் நம்ம வந்து எந்த ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு நம்ம போய் வேலைக்கு சேர்ந்தாலும் சரி, நான் சொல்கிறது ரொம்ப டாப், அதாவது குபேரம் உச்சத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அதை வந்து என்ன சொல்லுவாங்க, அதை நல்லா பெரிய கம்பெனியில், பெரிய பதவியில், பெரிய பொசிஷனில் போய் கிடைக்குன்னு வச்சுக்கிங்க. ஆனால் நம்ம ஒரு விவசாயியை நம்ம கம்பேர் பண்ணிக்கிட்டோம்னா மாதம் 5 லட்சம் அப்படிங்கிறது வந்து உண்மைக்கே சொல்லப்போனால் மிகவும் மிகவும் ஒரு சிறப்பானது. 2 லட்சமாக நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா மாதம் 10 லட்ச ரூபா. அப்படி இருக்க பட்சத்தில் அந்த விவசாயத்தை கற்றுக்கிற வரைக்கும் நம்ம கஷ்டம். கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதனோட விவசாயம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக முடிஞ்சிடும். அது கூடவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த விவசாயத்தை கற்றுக்கிடும் போது நமக்கு 5 ஏக்கரும் 10 ஏக்கர் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக போயிடும். ஏன்னா அந்த மருந்தோட புரிதல் நமக்கு வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த வீடியோவிலேருந்து எடுத்து நம்ம உங்களுக்கு முழுமையான ஒரு தகவல் வந்து உங்களுக்கு வந்து பகிரப்படுது. இந்த தகவல் முழுமையாக உங்களுக்கு ஏன் பகிரப்படுதுன்னா, நீங்கள் அந்த கஷ்டம் அனுபவிக்க வேண்டாம், அந்த தடுமாற்றம் வேண்டாம். உங்களுக்கு அந்த விதமான ஒரு எந்த ஒரு ஒரு போதுமான எல்லா தகவலும் வந்து முழுமையாக கிடைக்கிற மாதிரி இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, பெல் ஐக்கான் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். நீங்கள் முழுமையாக வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே ப்ளஸ்ஸாக பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thank you. இந்த வீடியோ எடுத்து மருந்தோட ஃபோட்டோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள் ஒரு தடவை, உங்களுக்கும் வந்து புரிதல் வரும். Thank you so much. வாழ்க வளமுடன்.